இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு அன்னை மரியாள் திருச்சபையினுடைய தாய் என்கிற ஒரு நினைவு நாளை கொண்டாடுகிறது. பெந்தகோஸ்தே பெருவிழாவுக்கு பிறகு வருகிற முதல் திங்கட்கிழமையை அன்னை மரியாள் திருச்சபையினுடைய தாய் என்கிற இந்த ஒரு பெயரில் கொண்டாட தாயாம் திரு அவை நமக்கு அழைப்பு விடுப்பதற்கான காரணம், அன்னை மரியாளை திருச்சபையினுடைய தாயாக உணர்ந்து கொள்பவர்கள், அன்னை மரியாளை நமது மீட்பின் வழித்துணையாக எடுத்துக்கொள்பவர்கள் நிச்சயமாக கைவிடப்பட மாட்டார்கள் என்கிற பேருண்மையை உணர்ந்து கொள்ளத்தான். அன்புமிக்கவர்களே, இந்த விழாவானது இப்பொழுது நமக்கு திருத்தந்தையாக இருக்கிற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் 2018வது ஆண்டில் தான் இந்த திருவழிபாட்டு நாட்குறிப்பில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச உண்மை இது. இப்பொழுது இருக்கிற நம்முடைய திருத்தந்தை அவர்கள் 2013வது ஆண்டு தான் திருத்தந்தையாக உயர்த்தப்பட்டார். அவர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு நான் ரோம் நகரில் படித்து கொண்டிருந்தேன். அவர் அந்த திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நிகழ்வுகளை ஓரளவு அருகிலிருந்து பார்த்தவன் நான். அவர் திருத்தந்தையாக தேர்வு செய்யப்பட்ட பிறகு அடுத்த நாள் காலையில் முதல் வேலையாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் செய்தது ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். வழக்கமாக திருத்தந்தையர்களுக்கு புரோட்டோகால் அப்படின்னு சொல்வார்கள். அதாவது இன்றைக்கு ஒரு முதலமைச்சர் வராரு, ஒரு அமைச்சர் வராருன்னா அவருக்கு முன்னால் வாகனங்கள் செல்லும், பாதுகாப்பு வாகனங்கள் செல்லும், அவருக்கு பின்னாலேயும் பாதுகாப்பு வாகனங்கள் செல்லும், அல்லது மருத்துவ உதவிக்கான ஒரு குழு சென்று கொண்டிருக்கும். இப்படியாக ஒரு சாதாரண அமைச்சருக்கே இப்படிப்பட்ட பாதுகாப்பெல்லாம் இருக்கும். நினைத்து பாருங்கள், திருத்தந்தைக்கு எப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு இருக்கும் என்று. ஆனால் இந்த பாதுகாப்பு வசதிகளை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அடுத்த நாள் காலையிலேயே இவர் முதல் முதலாக செய்த காரியம், தனியாக ஒரு காரை எடுத்துக்கொண்டு ரோம் நகரத்தினுடைய மையத்தில் இருக்கிற ஒரு அன்னை மரியாளுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு பேராலயத்திற்கு சென்றது தான். மரிய மஜோரே அப்படின்னு சொல்வார்கள், மேரி the major அப்படி என்று அன்னை மரியாளுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு பேராலயம் அது. அந்த பேராலயத்துக்கு அருகில் இருக்கிற ஒரு விடுதியில தான் இந்த திருத்தந்தை ஒவ்வொரு முறையும் ரோம் நகருக்கு வருகிற பொழுது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முன்பாக தங்குகிற ஒரு இடம். அவர் முதன் முதலாக அன்னை மரியாளுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த பேராலயத்திற்கு சென்று சிறிது நேரம் ஜெபித்து விட்டு பிறகு ஒரு சில பத்திரிகையாளர்கள் அவரை சூழ்ந்து கொண்டார்கள். எதற்காக இங்கே வந்தீங்க, என்ன விஷயம், நீங்கள் ஒரு திருத்தந்தையாக உயர்த்தப்பட்டிருக்கிறீர்கள், எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் இந்த காலை பொழுதுல இந்த பேராலயத்திற்கு வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்ட பொழுது அவர் சொன்ன ஒரு பதில், என்னை திருத்தந்தையாக தெரிவு செய்ததற்கு அன்னை மரியாளுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, என்னுடைய இந்த பொறுப்பு காலம் முழுவதையும் அன்னை மரியாளுடைய பாதுகாப்பில், தாயன்பு கொண்டுள்ள அந்த அன்னையினுடைய அன்பு போர்வைக்குள்ள இந்த பொறுப்பை ஒப்படைத்து வந்திருக்கிறேன் அப்படி என்று சொல்லி, தான் எத்தனை காலம் திருச்சபையை வழிநடத்தப் போகிறோம் என்று தெரியவில்லை, ஆனால் வழிநடத்துகிற அத்தனை ஆண்டுகளும் அன்னை மரியாளுடைய தாயன்பின் போர்வைக்குள்ள என்னுடைய பொறுப்பையும் திருச்சபையும் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அன்புமிக்கவர்களே, இந்த செய்தியானது அப்பொழுது மிகவும் பரவலாக பிரபலமாக பேசப்பட்டது என்றால் அதற்கு மாற்று கருத்து இல்லை. அன்புமிக்கவர்களே, இதே திருத்தந்தை தான் இந்த அன்னையை பெந்தகோஸ்தே பெருவிழாவிற்கு அடுத்து வருகிற திங்கட்கிழமை அன்னை மரியாள் இந்த திருச்சபையினுடைய தாய் என்கிற பெயரில் விழா கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அன்புமிக்கவர்களே, இந்த விழா நமக்கு சொல்லித் தருகிற பாடம் என்ன? அன்னை மரியாளிடமிருந்து நாம் என்ன பாடங்களை கற்றுக்கொள்ளலாம்? முதல் பாடம் என்பது, அன்னை மரியாள் நம்முடைய விசுவாசத்தின், நம்முடைய சீடத்துவத்தின் முதல் அழகான மாதிரி என்று சொல்லலாம். மங்கள வார்த்தை நேரத்திலிருந்து இயேசுவினுடைய சிலுவையின் அடியில் இருக்கிற வரையில, பிறகு திருத்தூதர்களோடு ஒரே அறையில ஜெபித்து அவர்களை ஆறுதல் படுத்தி அவர்களோடு உடனிருந்து நம்பிக்கையின் நாயகியாக அல்லது விசுவாசத்தின் நாயகியாக நம்முடைய வாழ்க்கையில சீடத்துவம் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான அழகான உதாரணம் தான் அன்னை மரியாள். அன்பு மிக்கவர்களே, ஆண்டவரிடத்துல ஆமேன் என்று சொல்லி தன்னுடைய கீழ்ப்படிதலாலும் விசுவாச வாழ்வாலும் இன்றைக்கு நல்லதொரு வழிகாட்டியாக இருக்கிறாள் அன்னை மரியாள். இரண்டாவது ஒரு பாடம் என்பது, அன்னை மரியாள் தாயன்போடு திருச்சபையை இன்றளவும் பாதுகாத்து வருகிறாள். பல புனிதர்கள், பல திருத்தந்தையர்கள், பல புனிதர்கள், பல திருத்தந்தையர்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிற பொழுது அன்னை மரியாளுடைய அந்த தாயன்பின் பிரசன்னம் அவர்கள் வாழ்நாள் முழுவதையும் நாம் உணர்ந்திருக்கிறோம். திருச்சபையில பல்வேறு சிக்கலான நேரங்களில், விசுவாசத்துல குழப்பங்கள் ஏற்பட்ட நேரத்துல, திருச்சபையில பிளவுகள் ஏற்பட்ட நேரத்துல, விசுவாசத்துல குறைவு ஏற்பட்ட நேரத்துல எல்லாம் அன்னை மரியாள் காட்சி வழியாக தோன்றி நாமே அமலோற்பவம், நாமே ஜெபமாலையினுடைய அன்னை அப்படி என்று தன்னை உலகிற்கு வெளிப்படுத்தி, அதே நேரத்தில் உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் மனம் திரும்பி இயேசுனுடைய திரு இதயத்திற்குள் அவர்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்து தாயன்போடு இந்த அன்னை நமக்கு வழிநடத்திருக்கிறார். அன்புமிக்க உறவுகளே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த தாயினுடைய அன்பை உணர்ந்தவர்களாய் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அன்னை மரியாளிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள்.
எப்படி திருச்சபையை பாதுகாத்தாலோ அதே போல உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் இந்த அன்னை பாதுகாத்து வழிநடத்துவாள் என்பதற்கான ஒரு அழைப்பு தான் இந்த விழா. மூன்றாவது ஒரு செய்தியாக, பெந்தகோஸ்தே பெருவிழாவென்று திரு தூதர்களோடு அன்னை பிரசன்னமாக இருந்து அவர்களை ஒன்றாக கட்டி காத்து ஒன்றாக ஜெபத்தில் வைத்திருந்த மிகப்பெரிய பெருமை அன்னை மரியாளுக்கு சாரும். ஆகவே இந்த அன்னை ஒற்றுமையின் அன்னை, இந்த அன்னை நம்பிக்கையின் அன்னை, இந்த அன்னை எதிர்நோக்கின் அன்னை. அப்படி என்றால் நம்முடைய குடும்பங்களில் பிளவு ஏற்படுகிற நேரத்தில், நம்முடைய குடும்பங்களில் முரணான எண்ணங்கள் ஏற்படுகிற நேரத்தில், அல்லது நமது பங்குல பிளவுகள் ஏற்படுகிற நேரத்தில் எந்தவித வேறுபாடுமின்றி எல்லோரையும் இணைக்கிற பாலமாக அன்னை மரியாளை போல நாமும் இருந்து நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய பங்கிற்கும் நம்முடைய மறைமாவட்டத்திற்கும் திருச்சபைக்கும் ஒற்றுமையை அன்னை மரியாள் தூய ஆவியின் வழியாக பெற்றுத்தர இந்த அருமையான தினத்தில் இந்த அன்னையினுடைய பரிந்துரையை மன்றாடி ஜெபிப்போம். அன்னை மரியாள் திருச்சபையினுடைய பாதுகாவலி, திருச்சபையினுடைய அன்னை. அன்னை மரியாள் ஒவ்வொரு குடும்பத்தின் அன்னை, ஒவ்வொரு குடும்பத்தின் பாதுகாவலி. இந்த அன்னையின் கரம் பிடிப்போம், இயேசுவிடம் பாதுகாப்பாக செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.